உங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச்
ரெஸ்லிங் நடக்க போது ஜெயிக்கிறவங்களுக்கு பிளாக் பெல்ட்.
ஆமா நண்பர்களே, ஜெயிக்கிறவங்களுக்கு பிளாக் பெல்ட்டு.
ஆனா பிரவுன் கலர் பெல்ட் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு பிரவுன் கலர்ல.
நம்ம இப்போ டபிள்யூ டபிள்யூ மேட்சுக்கு வந்திருக்கோம். இங்க ஆடியன்ஸ் தான் ஏகப்பட்டவர் இருக்காங்க.
பாருங்க, ஃபுல்லா பல்பு
ஆ ஆ
ஆ
சென்டர்ல நாங்க.
ஏய் ஏய் நீ அங்கிருந்து நடந்து வா, அங்கிருந்து நடந்து வா.
யார் இப்படி அவங்க இவ்வளோ ரெண்டு சண்டை போட போறாங்க.
ஆ டேய் போடு. ஆ ஓ டபிள்யூ டபிள்யூ ஓ ச கமல் ச ஏ ச வை ச வை ச ச ச ச ச ஆ ஆ டபிள்யூ ச ச டபிள்யூ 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 sir madam sir sir சொல்லுங்க சார், என்ன என்ன மேட்ச் இது?
கிரிக்கெட் மன்னர் மண்டை கணேசன் திரும்பி மாசம் அவன் அடிக்கும் போதெல்லாம் அவன் அடிக்கும் போதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேங்கிறீங்களே.
ஏ ஒரு ரெண்டு புண்டையில ஒரு புண்டையா உண்டாது சீக்கிரம் புண்டையில வச்சுட்டு மேட்ச்
ஆனா பேக் பெல்ட் நமக்கு தான்.
ஏய் சண்டை போட்டாதான் கிடைக்கும், சண்டை போட்டாதான் கிடைக்கும்.
பிளாக் பெல்ட்
இல்ல
காய்ஸ் ஜெயிச்சாச்சு.
ஜெயிச்சாச்சு.
வராமே ஓட்ட பயந்து ஓட்டான்.
இருங்க, ஜெயிச்சு பாராட்டுங்களா? மாலை எங்க பண்றது? மாலை மாலை
வா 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 வா, கோயில் கோயில் போவோம், கோயில்
அவார்டு.
இப்படி போ.
போவோம். இல்ல அழகெல்லாம் மோண்டு விட்டேன். அடச்சிதான் இந்த பேக் பெல்ட் அவனுக்கு போயிட்டு அடிச்சு வாங்குங்களேன், சண்டை போடுங்களேன்.
யாருக்கு மண்டையில கரெக்டா போட்டான்.
ஏல ஏல ஏல
வீடியோ எடு. இந்த லூஸ் எல்லாம் ஊர்ல லூஸ் ஒண்ணு நடமாடுது காய்ஸ்.
இரு இரு, சத்தத்தை பாத்தீங்களா? ம் வா வா.
சரி சரி சரி, இல்லை இல்லை மழை போட்டு விடுங்க.
இல்ல நான் டயரை போட்டுடுவேன். டயரை போட்டு இழுத்துட்டு வந்தேன் கழுத்துல போட்டு அவனை. போன் எடுத்துட்டு வாடா.
இல்லை இப்ப தூ தூங்கி இருக்க மாட்டாங்க.
அழகா தெரிஞ்சு போனோம். போடும் இது போடும் இது போடும் தலைவர் போடும். இல்லை இல்லை நேராக போகண்டாம், அந்த தண்ணி வழியே போவோம்.
ஜன்னல் வழியா போய் அப்படி சிரிச்சு என்ன போதும்.
ஊருக்கு ஏதாவது பண்ணுவாங்க.
வேண்டாம் வேண்டாம்.
இவர பக்கத்துல
எழுந்து வாடா. சாமி கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆ ம்
பால்சாமி
ஃபர்ஸ்ட் மாலை போட்டு ஃபர்ஸ்ட் அருவா கையில் விடுங்க. ஃபர்ஸ்ட் அரு அருவா அருவா கையில் விடு.
கை கை கை
ஏ அது கடைசி, அது கடைசி, அது கடைசி.
அது அப்போ இது போட்டு மாலையை போட்டு தான் மாலை தெரியும்.
குளிரும்ல
கழுத்தில் போட்டு இந்த பக்கில் ஒன்று போடணும். அந்த கையில் ஒன்று போடும், அந்த கையில் ஒன்று போடணும்.
விரல்லே கரெக்டா போதும்.
அந்த என்னென்னு கழுத்தில் போட்டு விரல ஒன்று போடணும்.
கடவுளே.
நல்லா இருக்கணும் கடவுளே.
கடவுளே
இப்போ இப்படி சாமி விடுங்க, இப்போ இப்படி சாமி விடுங்க, சாமி விடுங்க. அப்படி சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டே இரு.
சாமி கையில இருந்து எலுமிச்சம்பழம் வந்துடும்.
இப்போ காலில் விழுங்க, காலில் விழுங்க, காலில் விழுங்களே, காலில் விழுங்களே, காலில் விழுங்களே.
கடவுளே
நல்ல கடவுள்பா. கடவுளை எந்திரிச்ச தரணும், கடவுளை எந்திரிச்ச தரணும்.
பாத்தீங்களா எலுமிச்சை பழத்துக்கு எவ்வளவு பவர் போடு போடு. ஆ ஏல, உழு.
பிடிச்சிட்டான், பிடிச்சிட்டான் அவன்.
பேட் வேண்டாம், பேட் வேண்டாம், பேட் வேண்டாம்.
அடி பிடிச்சிட்டான்.
கையெல்லாம் அழுக்காகுதுல, இது ஒரு மாதிரி சிரிப்பாகுது.
ஏல இவ்வளவு ஹைட்டா போட்டா எப்படி பிடிப்பான் அவன்?
ஏய், என்ன ஆ நல்லா எப்படி நான் எப்படி உனக்கு மெதுவா போட்டேன்? அடி போடு. மூச்சு வாங்கல எனக்கு.
போட
இவ்வளவு கிட்ட தூரம். அப்புறம்
யார புட்டா யார மேல போடுறான்.
இல்ல, இங்க போடல.
இல்ல தூமா
இத தாண்டாப்புல போ, கொஞ்சம் பக்கத்துல இருந்து போட்டாதான் கரெக்டா இருக்கும்.
பொருந்தா மாதிரி போடுறானே.
இப்படி போட்டா அவன் எப்படில பிடிப்பான் சென்டர்ல இருந்து?
அதான்டா குரங்கு.
சௌரி உள்ள வா, சௌரி சென்டரு.
கார் வந்துருச்சு. கார் வந்துருச்சு.
போட்டு
ஆ போலாம் போலாம்.
நல்லா நல்லா.
ஏசப்பா பிள்ளையாரப்பா. நான்லாம் வந்து தினம் வந்துருவேன் தெரியுமா? எப்படிங்க அங்கே வெளியே சந்தனம் வச்சிருப்பாங்க.
மணி அடிக்க மணி அடிக்கிற ஒருத்தன் டிங் டிங் டிங்னு.
ஆ சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். ஸ்கார்பியோ எப்படியாட்டும் வாங்கிடணும்.
என்ன வாங்கணும்?
ஸ்கார்பியோ
சாமி நான் டியூக் வாங்கிடுறேன் சாமி. மண்டை
எப்படியாட்டு இவ்வளோத்துக்கு வளர்ந்துடணும்.
என்னது இது?
நீ என்ன போண்டா வாங்கணும்.
இல்ல அது ஒரு இது என்னல?
நீ இதெல்லாம் பிச்சு.
ஏய் டி
பண்ணி புண்டா போனேன்.
மச்சான்.